வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்று நாம் சொல்லக்கூடிய நம்ம நிகழ்ச்சியில் ஒரு கமாண்டு ரொம்ப அவர் அறியாமையில் அந்த போட்டிருக்காரு. அந்த கமாண்டை, அந்த கமாண்டுக்குரிய விளக்கத்தை உங்களுக்கு கொடுப்பதற்காக அந்த நிகழ்ச்சியை அமைக்கிறது. அது என்ன கமாண்டுன்னா, ஒரு ட்ரெயினில் ஸ்லீப்பர் கோச்சு ஒரு 6 கோச்சு இருக்குன்னு வைங்களேன். ஒரு கோச்சில் 80 பெர்த் இருக்குது இப்போ உள்ள LHB கோச்சில். அப்போ 6 கோச்சில் எவ்வளோ பெர்த் ஆச்சு? 480. 80 × 6, 6 48, 480 பெர்த்து காட்டணும்ல. ஆனால் தொடங்குற அன்னைக்கே வெறும் 180 அல்லது 190 ரூபா தானே காட்டுது, மித்ததெல்லாம் யாரோ திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு கமெண்ட் போட்டிருக்காரு. இவரை நினச்சி எனக்கு சிரிக்கிறதா என்னன்னு தோணலை. ஏன்னா இவருக்கு தெரியலை, இவ்வளோ கோச்சுகளில் இவ்வளோ டிக்கெட் தான் மிச்சம் இருக்குது, மற்ற டிக்கெட்டெல்லாம் யாரோ களவாண்டு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை அவர் கமெண்ட்ஸ் பதிவில் தெரிவித்திருந்தார். ஸோ அவருக்கு மட்டுமல்ல, இது மாதிரி நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் இருக்கும். ஏன்னா இவ்வளவு டிக்கெட் இருக்கும்போது இவ்வளோ டிக்கெட் தானே காட்டுது, மற்ற டிக்கெட்லாம் எங்கே போச்சு, யார் திருடிட்டாங்களா அப்படிங்கிறத சந்தேகம் ஏற்படுது இல்லையா? ஸோ அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பெறும்போட்டு இந்த நிகழ்ச்சி உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. ஒரு 30 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் மேனுவலாக ரிஜிஸ்டரில் மெயின்டைன் பண்ணுவாங்க. ரிசர்வ் பண்ணிங்கன்னா அங்கே ஒரு ரிஜிஸ்டரில் பேர் எழுதி அதில் ஒரு சீட்டை கொடுத்து பேப்பரில் எழுதி கொடுத்து கையில் கொடுத்துருவாங்க. அப்போ அந்த ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணும்போது அங்கே தந்தி கொடுப்பாங்க, இந்த ஆள் இந்த ரிசர்வ் பண்ணிக்கான்னு சொல்லி. அப்போ இந்த மாதிரி மெத்தடில் ஒருத்தர் வந்து கொஞ்சம் ஏதாவது பண்ணணுன்னா கூட பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு 4 பேர் டிக்கெட் வராங்கன்னு தெரிஞ்சால் இப்போ வர விட என்ன டிக்கெட் இல்லைன்னு சொல்லிடலாம். ஏன்னா ரிஜிஸ்டர் மெயின்டைன் தானே பண்ண போகிறாரு. ஆனால் இப்போ அப்படி செய்ய முடியாது. காரணம் என்னென்னா கம்ப்யூட்டர் மயமாகிவிட்டது, எல்லாம் சிஸ்டத்தில் வெளிப்படையாகவே இருக்கிறது. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, ஆன்லைனில் கிடைக்கக்கூடிய டிக்கெட்டுகள் தனி, ரயில்வே ஸ்டேஷன் கவுண்டரில் கிடைக்கக்கூடிய டிக்கெட்டுகள் தனி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கிடையவே கிடையாதுங்க. மொத்தமே அவ்வளோதான் டிக்கெட்டு. நீங்கள் ஆன்லைனில் என்ன பார்க்குறீங்களோ அதுதான் உங்களுக்கும், அதுதான் கவுண்டரில் கிடைக்க வாங்குறவங்களுக்கும் அதுதான். ஏன்னா கவுண்டரில் கிடைக்கிறவங்க வாங்குறவங்களுக்கு வந்து உடனடியாக ரிசர்வ் ஆகும். என்ன காரணம், அவங்களுடைய அந்த நெட் கனெக்ஷன் தனி, அவங்க ரயில்வேக்கு மட்டும் தனி கனெக்ஷன், டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ அதில் எந்த விதமான இன்டர்ஃபியரன்ஸும் இருக்காது. நேரடியாக புக் பண்ணால் உடனே புக் ஆகிடும். நீங்கள் ஆன்லைனில் அந்த ஸ்க்ரீனில் என்ன பார்க்குறீங்களோ அதே டிக்கெட் தான் அங்கேயும் காட்டும். அவங்க யார் முந்திக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். ஆனால் அவங்களுக்கு கிடைக்க சான்ஸ் அதிகம். நமக்கு வந்து இந்த எமர்ஜென்சி டயத்தில் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறையுது. அதாவது tatkal லையோ அல்லது முதல்ல 8 மணிக்கு தொடங்குற அந்த இதுலேயோ வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கம்மி. ஏன்னா நம்ம புக் பண்ணுற அதே நேரத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி ஜனத்தொகையில் கிட்டத்தட்ட பாதி பேருக்கு மேலே ரயில்வே தேடுறான். அப்படிங்கும்போது அந்த ஒரே நேரத்தில் அத்தனை கோடி பேர்களும் அந்த லைனில் நுழையும் போது யாருக்கு ஹை ஸ்பீடு இன்டர்நெட் வச்சுருக்காங்களோ, யார்கிட்ட வந்து பணம் கொடுப்பதற்கான வழிமுறைகள் பேங்க்கு உதவி செய்யணும். ஏன்னா நீங்கள் டிக்கெட் எடுக்கணுமா ரயில்வே வெப்சைட் மட்டும் உதவி பத்தாது, உங்கள் பேங்கும் அதுக்கு ஒத்துழைக்கணும். ஏன்னா நீங்கள் டிக்கெட் புக் பண்ணி எல்லாம் போய் பணம் போகிற இடத்துல பேங்க்ல வெப்சைட் அதுக்கு லிங்க் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி காரணங்களை தான் நமக்கு வந்து டிக்கெட்டை வந்து ஆன்லைனில் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. ஸோ இதன் மூலமாக சொல்ல வர்றது ஒன்றே ஒன்று தான், ரயில்வே கவுண்டரில் உள்ள டிக்கெட் வேறு கோட்டா கிடையாது, இந்த ஆன்லைனில் கிடைக்கக்கூடிய கோட்டா வேறு கோட்டான்னு கிடையாது, ரெண்டும் ஒன்று தான். முதல்ல அதை புரிஞ்சுக்கிடுங்க. அடுத்தது, இந்த 480 டிக்கெட்டில் மிச்ச டிக்கெட்லாம் எங்கே சார் போகுது, 160 டிக்கெட் தானே காட்டுதுன்னா, நான் ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சி சொல்லியிருக்கேன். இந்த ரயில்வே டிக்கெட்டுகளில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட கோட்டாக்கள் இருக்கின்றன. எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, சீனியர் சிட்டிசன் கோட்டாக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டிக்கெட்டை ஒதுக்கி வச்சுருப்பாங்க இந்த 480 டிக்கெட்டில். அப்புறம் வந்து tatkal கோட்டாக்குன்னு ஒரு டிக்கெட்டை ஒதுக்கி வச்சுருப்பாங்க. ப்ரீமியம் tatkal கோட்டாக்குன்னு ஒரு டிக்கெட்டை ஒதுக்கி வச்சுருப்பாங்க. சார் இதெல்லாம் புக் ஆகலைன்னா என்ன ஆகும்னா, இது சாதாரணமாக ஏற்கனவே waiting list RAC இருக்கவங்களுக்கு அது பிரித்து ஆட்டோமேட்டிக்காக கம்ப்யூட்டரை ஒதுக்கி விட்டுரும். ஏன்னா மனிதர்கள் யாரும் அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதே போல் எமர்ஜென்சி கோட்டா, லேடிஸ் கோட்டா, இப்படி ஏகப்பட்ட கோட்டாக்கள் இருக்குது. ஃபாரினர்ஸ் கோட்டான்னு கூட இருக்குது. அப்புறம் வந்து டிசபிலிட்டி, மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு ஒரு கோட்டா இருக்குது. இது தவிர ரயில்வே டிடி வராருலையே, அவர் எங்கே படுத்திருப்பார், அவருக்குன்னு ஒரு கோட்டா இருக்கும். இது தவிர எங்கேயாவது டியூட்டி பாஸில் போகிறவங்க, அதாவது ஒரு டிரைவர் வந்து இங்கேருந்து திருச்சிக்கு போகும்போது திருப்பி வீட்டுக்கு திரும்பி போகணும், அவர் சும்மாவாக போவார், அவர் டியூட்டி பாஸ் கொடுத்துருவாங்க. டியூட்டி பாஸ்ங்கிற பேரில் அவருக்கு ஒரு பெர்த்து கிடைக்கும். அவர் டிரைவராகவும் இருக்கலாம், கார்டாகவும் இருக்கலாம், வேறு ரன்னிங் ஸ்டாஃப் யாராக கூட இருக்கலாம். ஸோ அவங்க ஊருக்கு திரும்புறதுக்கு அவங்களுக்கு டியூட்டி பாஸ் மூலமாக ஒரு பெர்த்து கொடுப்பாங்க. ஸோ இப்படியெல்லாம் பிரிஞ்சு போக மிச்சம் உள்ளதான் ஜெனரல் கோட்டாக்கு கிடைக்கும். இதை கூட ஒரு நண்பர் வந்து நம்மளை கலாய்க்கிறாராம், ஏன்னா லவர்ஸ் கோட்டா இருக்குதா, கப்புள் கோட்டா இருக்குதான்னு கேட்டிருந்தார். என்னத்தை சொல்ல இவங்களெல்லாம் பற்றி, அதாவது இவ்வளவு கோட்டாங்களுக்கு ஏன் இருக்குது அப்படின்னு இருந்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த நிலைமை வரும்போது தான் புரியும். என்னைக்காவது உங்களுடைய தாய் தந்தைக்கு நீங்கள் டிக்கெட் புக் பண்ணி பாருங்கள், அன்றைக்கு உங்களுக்கு ஆச்சரியம் காத்திருக்கும். ஜென்ரல் கோட்டாவில் டிக்கெட் இருக்காது, இந்த சீனியர் சிட்டிசன் கோட்டாவில் டிக்கெட் இருக்கும். பல நாட்கள் நான் வாங்கியிருக்கிறேன். ஜென்ரல் கோட்டாவில் டிக்கெட் இருக்காது, சீனியர் சிட்டிசன் கோட்டாவில் இருக்கும். அப்போ உங்கள் அப்பா அம்மாவுக்கு போகிறது தனியாக டிக்கெட் எடுத்து கொடுக்கலாம். நீங்கள் கூட வெயிட்டிங் லிஸ்ட்டை கூட அன்று சொல்ல போய்க்கலாம். அதே போல் லேடிஸ் தனியாக போகிறாங்கன்னு வைங்களேன், sleeper class இல் லேடிஸ்க்குன்னு ஒரு கோட்டா இருக்குது. அதில் லேடிஸ்க்கு மட்டும்தான் டிக்கெட் தருவாங்க, வேறு யாருக்கும் தரமாட்டாங்க. அதுவும் 6 6 பெர்த்து. அந்த 6 பெர்த்து லேடிஸ் தவிர யாருக்கும் ஜென்ஸுக்கு ஒதுக்கீடு செய்ய மாட்டாங்க. உங்கள் வீட்டில் ஒரே ஒரு பெண் மட்டும் தனியாக சென்னைக்கு போகிறாங்க, அப்போ லேடிஸ் கோட்டாவில் டிக்கெட் இருக்கிறதுனா அவங்களுக்கு போட்டிங்கன்னா ஈஸியாக கிடச்சி போயிடும் அவங்களுக்கு. சார் மற்றவங்கெல்லாம் ஜென்ரல் கோட்டாவில் டிக்கெட் எடுத்துங்க அவங்களுக்கு. இந்த டெக்னிக் நிறைய பேருக்கு தெரியாது. இவங்க என்ன செய்கிறாங்க, நம்ம எல்லாரும் ஒரே கோச்சில் ஒன்று மண்ணா போகணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் தட்டி பறிக்கிறீங்க. உங்கள் வீட்டில் வயசானவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு சீனியர் சிட்டிசன் கோட்டாவில் அவங்களுக்கு தனி டிக்கெட் போடுங்க, உங்களுக்கு ஜென்ரல் கோட்டாவில் போடுங்க. லேடிஸ் தனியாக போகிறாங்களா இருக்காங்களா, அவங்கள லேடிஸுக்கு தனியாக ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்து லேடிஸ் கோட்டாவில் வாங்கிக்கிடுங்க. மற்றவங்களாம் ஜென்ரல் கோட்டாவில் போங்க. சார் ஒரே கோச்சில் வராதா? வராது.
வரவே வராது, தனித்தனியாக தான் வரும். முடிஞ்சால் சில சமயத்துக்கு ரேராக ஒரே கோச்சில் வரும். இதுக்கு என்ன இருக்குது, நீங்கள் ஊருக்கு போகிறது முக்கியமாக, ஒரே கோச்சில் பயன்படுறது முக்கியமாக? ஊருக்கு போகிறது முக்கியம்னா எந்த கோச்சில் இருந்தா என்ன, காலைல அவங்களும் இறங்க போகிறாங்க, நீங்களும் இறங்க போகிறீங்க, எல்லாரும் ஒன்று சேர்ந்து பஸ்ஸில் போக போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி 6 கோச்சுக்கு 80 பெர்த்துகள் வீதம் 480 பெர்த்து இருந்தாலும் இந்த 160 170 பெர்த்து தான் காட்டுறதுங்கிறது காரணம் இதுதான். இது மட்டும் இல்லை, நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய எல்லா கோச்சோட பெர்த்தும் இப்போ மதுரை டு சென்னை பாண்டியன் எக்ஸ்பிரஸுக்கு மதுரையில் அத்தனை பெர்த்து மதுரைக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மதுரைக்கு அப்புறம் வரக்கூடிய திண்டுக்கல், மணப்பாறை, திருச்சி இந்த மாதிரி ஊர்களுக்குன்னு ஒரு கோட்டா இருக்கும். அதுபோக மிச்சம் உள்ளதான் இருக்கும். கோவை டு சென்னை போகக்கூடிய ட்ரெயினில் எல்லா டிக்கெட்டுமே கோயம்புத்தூர் டு சென்னைக்குன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒரு சர்டன் பர்சன்டேஜ் ஆஃப் டிக்கெட் வந்து ஈரோடு, சேலம் அதுக்கு ஒதுக்கியிருப்பாங்க. ஸோ அவங்க தான் அதை புக் பண்ண முடியும். நீங்கள் நினச்சாலும் புக் பண்ண முடியாது. இப்போ தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் சென்னையில் கிளம்பி டெல்லி வரைக்கும் போகுது. அதில் இருக்க அத்தனை டிக்கெட்டும் சென்னை டு டெல்லிக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. அதில் ஒரு போர்ஷன் டிக்கெட் மட்டும்தான் சென்னை டு டெல்லிக்கு கொடுப்பாங்க. இன்னொரு போர்ஷன் சென்னை டு ஆக்ரா வரைக்கும் ஒரு கோட்டா கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஆக்ரா வரைக்கும் போகிறவங்களுக்குன்னு ஒரு டிக்கெட் வேணும். ஏன்னா ஆக்ராங்கிறது ஒரு பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்டு. அது மட்டும் இல்லை, சென்னையில் ராத்திரி 10 மணிக்கு கிளம்புறது, காலையில் 4, 4:30 மணிக்கு விஜயவாடா போயிடும். ஸோ சென்னை டு விஜயவாடா ஒரு கோட்டா இருக்கும். சார், அந்த சென்னை டு விஜயவாடா ஏறி இறங்கின உடனே அந்த இடம் வேக்கண்டாக இருக்குன்னு நினைக்காதீங்க. அதே கோட்டாவை அப்படியே விஜயவாடா டு டெல்லி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி சென்னை டு நாக்பூருக்குன்னு ஒரு கோட்டா இருக்கும். அப்புறம் நாக்பூர் டு டெல்லிக்கு அதே டிக்கெட் கொண்டு அப்படியே கோட்டா மாறும். அது சென்னை டு நாக்பூர் 60 டிக்கெட்னா அதே 60 டிக்கெட்டுக்கு நாக்பூர் டு டெல்லிக்கு இருக்கும். அதை தான் RL waiting list கோட்டால வந்துன்னு சொல்லுவாங்க, RL கோட்டான்னு சொல்லுவாங்க, ரிமோட் லொக்கேஷன் கோட்டான்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம ஜென்ரலாக பார்க்கக்கூடிய சீனியர் சிட்டிசன் கோட்டா, அப்புறம் வந்து tatkal quota, premium tatkal quota, ladies quota, இது போக நம்ம போகக்கூடிய ட்ரெயினில் வந்து வெவ்வேறு ஊர்களுக்கான அலாட்மெண்ட்டும் அதில் இருக்குது. அதனால புறப்படுற இடத்துலேருந்து கடைசி வரைக்கும் அவ்வளோ டிக்கெட் அங்கே இருக்காங்கன்னா கிடையாது. ஸோ இந்த பல காரணங்கள்னால தான் அவ்வளவு டிக்கெட் இருந்தாலும் ஒரு போர்ஷன் மட்டும்தான் ஜென்ரல் கோட்டாவுக்கு காட்டுது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். இதில் யாரும் இடையில புகுந்து திருட்டுத்தனம் பண்ணவே முடியாது. காரணம் என்னன்னா இது ஓப்பன். இதில் அந்த ரயில்வே புக்கிங் கிளர்க்கே நினைச்சா கூட அவர் ஒன்றும் பண்ண முடியாது. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் தெரிஞ்சு வராரு, கொஞ்ச நேரம் வச்சிருந்து கொடுக்கணும்னா அது நடக்காது. ரயில்வே ஸ்டேஷனில் புக் பண்ணுறதா இருந்தால் முதல்ல IRCTCயில் போய் பாருங்கள், எவ்வளோ டிக்கெட் இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் வாட்டுக்கு டிக்கெட் இருக்குன்னு பார்த்தா கூட அன்றைக்கி 8 மணிக்கு டிக்கெட் போனீங்கன்னா அன்றைக்கி 9 மணிக்கு போய் நின்னீங்கன்னா 9 மணிக்குள்ள குறைஞ்சிரும். ஏன்னா 8 மணிக்கு கரெக்டாக புக் பண்ண தெரிஞ்ச கெட்டிக்காரங்கள் பெருகிட்டே இருக்காங்க, அதான் உண்மை.
இப்போ நான்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு 60 நாளுக்கு பிறகு ஒரு டூர் போகிறேன்னு சொன்னால் இப்போ கரெக்டாக என்னைக்கு 60 நாட்களுக்கு முன்பு புக் பண்ணணுமோ முத நாளே ஃபார்ம் எடுத்து ஃபுல்லப் பண்ணி கரெக்டாக காலைல 8 மணிக்கு போய் மொதல் ஆளை போய் கொண்டு வந்து புக் பண்ணிவிடுவேன். ஏன்னா அடுத்து ஒரு 10 நிமிஷம் போனால் நிறைய டிக்கெட் காலியாயிரும். ஏன்னா என்ன மாதிரியே கெட்டிக்காரங்க நிறைய பேர் இருக்கான். தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா பூரா இருக்காங்க. அவங்கெல்லாம் போய் கரெக்டாக பிளான் பண்ணி போகிறவங்க. ஆனால் இந்த எந்த மாதிரி பிளானிங் இல்லாமல் அடுத்த மாதம் போகணும் இந்த மாதம் போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது நடக்கிற காரியம் இல்லை இப்போ. ஏன்னா ஒரே காரணம் மலிவு. இந்தியன் ரயில்வேல இவ்வளவு குறைஞ்ச கட்டணத்தில் இவ்வளவு நீண்ட தூரத்துக்கு போகிறது இப்படி இருக்கிறதுனால தான் எல்லாரும் பஸ்ஸை விட்டுப்புட்டு இதுக்கு ஓடியாராங்க. அது மட்டும் இல்லை, வேற பல சௌகரியங்களும் இருக்குதுல்ல. கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக எந்த விதமான குலுங்கல் இல்லாமல் ரொம்ப ஒரு என்ன சொல்றது களைப்பு இல்லாமல் போய் சேரலாங்கிறது ஒரு காரணம் இருந்தாலும் முக்கியமான காரணம் அந்த மலிவு தான். இந்த மலிவுத்தன்மை இருப்பதான் எல்லாரும் முட்டி மோதுறாங்க. இந்தியாவுடைய 140 கோடி ஜனத்தொகையும் வந்து இந்த ரயிலுக்கு முட்டி மோதும் போது நம்மளாம் அதில் ஒரு கொசு மாதிரி தான். ஸோ இப்போ யாருக்கு முந்திக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். ஸோ இவர் அத்தனை பேருக்கும் சமாளிக்க கூட நிறைய ரயில்கள் விட்டாங்கன்னா சார், அப்படி ஒரு நிலைமையில நம்ம நாடு இல்லைங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இவ்வளோ மக்கள் இருக்காங்கன்னா இவங்களுடைய தேவைகள் அதிகம். ஆனால் அதற்கு ஏற்றவாறு இந்திய வருமானம் இருக்கிறதா என்று கேட்டால் அது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இந்திய நாட்டுடைய இந்திய மக்களுக்கு தேவையான அளவுக்கு வருமானம் நாட்டுக்கு இருந்தால் தான் அதை செலவழிக்க முடியும். மற்ற நாடுகளை பார்த்து ஒப்பிடும்போதும் அவன் நாட்டில் ஒழுங்காக வரி கட்டுறான். ஏன்னா ஜனத்தொகை கம்மி. ஜனத்தொகை கம்மியும் போது அவர்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகளும் கம்மி. ஆனால் நம்ம நிறைய பேர் ஜனத்தொகை அதிகம், சீனாவை விட அதிக மக்கள் தொகையை, ஆனால் அதை விட குறைந்த ஏரியாவில் நம்ம இருக்கோம். ஸோ நமக்கு அரசாங்கம் செய்யக்கூடிய வேலைகள் நிறைய இருக்குது. குறிப்பாக ரயில்வே துறையில் இன்னும் நிறைய பண்ணணும். ஆனால் அதை பண்ணுற அளவுக்கு அவங்களோட வருமானம் கிடைக்குதான்னா அதுதான் இல்லை. எத்தனையோ பேர் சொல்லியிருப்பாங்க, இது வரைக்கும் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் லாபம் சம்பாதிச்சது கிடையாது. உண்மை. நான் சொல்கிறது ஏதோ நீங்கள் சப்போர்ட்டுக்கு சொல்கிறதா நினைக்கலாம், ஆனால் அதுதான் நிரந்தரமான உண்மை. அது நீங்கள் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் அந்த கமர்ஷியலில் விசாரித்து பார்த்து தெரியும். ஏதோ ஒரு அமைச்சர் காலத்தில் லாபம் கண்டுத்தா நீங்கள் சொல்கிறீங்க சொன்னாங்களே அப்படின்னு சொன்னீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் வந்து ஆடிட்டருடைய மாயாஜால வேலைகள் தான். நம்ம கிண்டலாக வந்து இங்கே ஆடிட்டிங்கில் சொல்லுவாங்க, 5 3 கூட்டினா 8 அப்படின்னு சொன்னால் அவர் கணக்கு வாத்தியார். 5 3 கூட்டினா உனக்கு எத்தனை வரணும் அப்படி கேட்டாருன்னா அவர் ஆடிட்டர்னு அர்த்தம். அவர் எத்தனை நாள் வர வைப்பார் அவருடைய கணக்கில். ஏன்னா ஒரு கம்பெனியில் வந்து லாபத்தை காட்டணுமா நஷ்டத்தை காட்டணுமான்னு அவருக்கு ஏகப்பட்ட வழிமுறைகள் தெரியும். ஏன்னா சட்டத்தில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ அதற்கேற்றவாறு இங்கே லாபம் காட்டணும்னா லாபத்தை காட்டலாம், லாபத்தை கூட்டி காட்டணுமா காட்டலாம், குறைச்சி காட்டலாமா காட்டலாம், லாபமே இல்லாமல் நஷ்டத்தை காட்டலாமா அதுவும் காட்டலாம். ஆனால் இந்திய ரயில்வே பொறுத்த வரைக்கும் அதனுடைய ப்ராப்பர்ட்டி மெயின்டெனன்ஸ் எத்தனையோ ஆயிரக்கணக்கான ரயில்வே ஸ்டேஷன்களை வந்து ராப்பகலாக மெயின்டைன் பண்ணிருக்கிறாங்க. ஆனால் ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயின் ஓடுதோ ஓடலையோ ரயில்வே ஸ்டேஷனையும் பராமரிக்கணும். ரயில் ஓடக்கூடிய எல்லா இன்ச்சு பை இன்ச் அந்த ட்ராக்கை பூரா பராமரிச்சுட்டே இருக்கணும். அவ்வளோ பேருக்கு சம்பளமும் கொடுக்கணும். இந்த ரயிலில் ஓடுவதற்கான எனர்ஜிக்கான கட்டணமும் அவங்க தான் கட்டணம்.
நம்ம பைக்குக்கே இவ்வளோ பெட்ரோல் போடுறோம், டீசல் போடுறோம், அப்போ ரயிலுக்கு எத்தனை ஆயிரம் லிட்டர் போடுவாங்க. அதாவது இந்தியாவிலே அதிக டீசல் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் எதுன்னா ரயில்வே டிபார்ட்மெண்ட் தான். பல மில்லியன் லிட்டர் அப்படியே கப்பல் கப்பலாக இறக்குமதி பண்ணுறாங்க இல்லையா ரயில்வேக்குன்னு. அப்போ அவர்களுக்கு வந்து பல்க் பர்ச்சேஸ்னால பல்க் சப்ளையர்ஸ் வந்து கொஞ்சம் கம்மி ரேட்டில் கொடுப்பாங்க. அப்படி இருந்துமே இங்கே லாப கணக்கு இல்லை. குறிப்பாக இங்கே ஓடக்கூடிய பயணிகள் பேசஞ்சர் ரயில்களால் நிச்சயமாக எந்த விதமான லாபம் கிடையாது. இந்த third AC, second AC, first AC, Rajdhani express, இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ், இதுலேருந்து கிடைக்கக்கூடிய வருமானத்தை வச்சு தான் ஓரளவுக்கு மற்றவர்களுக்கும் இந்த சாமானிய மக்களுக்கும் அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டுகளுக்கும் செலவழித்து வண்டியை ஓட்ட முடியுது. ஒரு பெட்டி ரெண்டு பெட்டி ஏச்சாக்குறாங்கன்னா அந்த வருமானம் தான் சரி பண்ண முடியுது. எல்லாமே அன்ரிசர்வ் பட்டி ஓடிச்சுன்னு வைங்க, ரயில்வே என்றைக்கு திவாலாக இருக்கும். ஆனாலும் இவ்வளோ இருந்த போதிலும் இந்த ரயில்வே துறையானது இன்னமும் ஓரளவுக்கு நல்ல பாலிசியாக ஓடிக்கிட்டே இருக்குது. நமக்கு தேவையான பல்வேறு விஷயங்களை செய்துக்கிட்டே இருக்குது. அதுவும் கடந்த ஒரு 10-15 வருடங்களாக பார்த்தீங்கன்னாக்கா ரயில்வே ஸ்டேஷனுடைய மெயின்டெனன்ஸ் நிறைய நடந்திருக்கு. இந்தியாவில் இதுவரைக்கும் ரயில்கள் போகாத பல இடங்களுக்கு இமயமலை பிரதேசங்களில் உள்கூடாக நிறைய இடங்களுக்கு ரயில்வே ட்ராக் போட்டிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த அஸ்ஸாம், சிக்கிம், அந்த மேகாலயா அந்த ஏரியா கூட எல்லாம் இப்போ நிறைய ட்ராக் போட்டிருக்கிறாங்க. புதுசு புதுசாக ராஜதானி எக்ஸ்பிரஸ்களை விட்டுருக்குறாங்க. ஸோ அவங்களாம் இந்தியாவோட நெருங்கி வர்றாங்க. ஏன்னா கடந்த பல ஆண்டுகளாக அவங்க இந்தியாவே இல்லைங்கிற அளவுக்கு ஒதுங்கி சும்மா இருந்தாங்க. ஸோ இப்போ நமக்கு டெல்லியோடைய, மும்பையோட, கல்கத்தோட அவங்களுக்கு நெருங்கிய தொடர்பு வந்திருக்கு. காரணம் அதிகமான ரயில் போக்குவரத்து. இப்போ கூட பார்த்தேன், இந்த மிசோரம் மாநிலத்தில் புதுசாக பாலங்கள்லாம் கட்டி ரயில் போக போகுது. அதே போல் இமயமலையில் இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் ஸ்ரீநகர் வரைக்கும் ட்ரெயின் போக போகுது. அதே போல் கேதார்நாத்துக்கு போகக்கூடிய அந்த ஏரியா வரைக்கும் ரயில்வே ட்ராக்கு போய் முடிக்க போகிறாங்க. மலைகளை குடைந்து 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 நிறைய ரயில்வே ட்ராக் போட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த ஏரியாக்களுக்கு, அதுக்காக அந்த பக்தி மார்க்கத்துக்கு மட்டும் இல்லை, போகிற வழியில் ஏகப்பட்ட கிராமங்கள் இருக்குது, அங்கே நிறைய விளைபொருட்கள் விளையுது. அவங்கெல்லாம் ஒரே போக்குவரத்து, பேருந்து, லாரி, இதை தவிர வழியே கிடையாது. பட் இனிமேல் ரயிலில் போகும்போது 7 மணி நேரம் பயணமானது 2 மணி நேரமாக குறைய போகுது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை கோடிக்கணக்கில் செலவழித்து ரயில்வே துறையாக செய்து கொண்டிருக்கிறது. இவ்வளோ பெரிய ஜனத்தொகை வச்சுக்க அவர்களை முழுவதும் திருப்திப்படுத்துவது ரொம்ப கஷ்டம். ஸோ அப்போ இருக்கக்கூடிய வசதிகளை அத்தனை பேர் போட்டி போட்டு பெறும்போது அது யார் முந்திக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். ஸோ அவர் அனைவரையும் திருப்திப்படுத்துகிற அளவுக்கு ரயில்வே துறையில் டெவலப் பண்ண முடியுதுன்னா அந்த அளவுக்கு வருமானம் இல்லை. வருமானம் இருந்தால் தான் அவங்க செய்ய முடியும். ஏன்னா இன்னும் ரயில்களை பார்க்காத பல ஊர்கள் இருக்குது. ஸோ அதனால் அந்த நண்பர்களுக்கும் இது போகிற சந்தேகம் உள்ளவங்களுக்கும் இதுதான் நான் சொல்லக்கூடிய பதில். அதே போல் பிரீமியம் tatkal பற்றி நிறைய கேலியாக பேசுகிறாங்க. பட் அந்த மாதிரி ஒரு கோட்டா இல்லைன்னா ஒரு அவசர நேரத்தில் உங்களது மகனுக்கோ தந்தைக்கோ ஏதோ ஒரு சீரியஸான ஒரு சூழ்நிலை, உடனடியாக நாளைக்கே போகணும்னா ஒரு பிரீமியம் tatkal இருக்கிறனால தான் உங்களால் போக முடியுது. அந்த அந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கல, கிடைச்சா உங்களுக்கு அதோட முக்கியத்துவம் தெரிய வரும். சில ஆயிரங்கள் கூட போனாலும் பரவாயில்ல, எனக்கு ட்ரெயினில் தான் போயாகணும், வேறு வழி கிடையாது அப்படிங்கிறப்ப அதில் தான் நீங்கள் போயாகணும். ஏன்னா மறுநாள் ரொம்ப அவசரமான ரொம்ப ஒரு நெருக்கடியான சூழ்நிலை, அப்போ அந்த பிரீமியம் tatkal quota இருக்கிறதுனால தான் போகிறீங்க. அதையும் ஓப்பனாக விட்டாலும் உங்களுக்கு இடமே இருக்காது.
ஸோ அதனால் இவை எல்லாமே நமது சௌரியத்தை தான் செஞ்சுருக்கு. ஆனால் அந்த சௌரியத்தை சில பேர் தவறாக பயன்படுத்திக்கிறாங்க. அதான் இங்கே விஷயம். ஸோ நண்பர்களே, இந்த மாதிரி கோட்டாக்கள் நிறைய இருந்தாலும் அந்த ட்ரெயினில் உள்ள அத்தனை டிக்கெட்டும் எண்டு டு எண்டு கிடையாது. வெவ்வேறு ஸ்டேஷன்களுக்கும் ஒவ்வொருக்கும் அலாட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்படி வெவ்வேறு கோட்டாக்களுக்கும் வெவ்வேறு ஊர்களுக்கும் அலாட் பண்ண பிறகு மிச்சம் இருக்கிறது தான் ஜென்ரல் கோட்டாவில் கிடைக்கும் என்பது இப்போ புரிஞ்சிருப்பேன் நினைக்கிறீங்க. இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம இந்த கமெண்ட்ஸ் பதிவில் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.